Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் பதினைந்து. கேள்வி ஒன்று. ஆர் மற்றும் கீர் பட்டணம் எங்கு உள்ளது? பதில் மோவாப். கேள்வி இரண்டு. எது நிமித்தம் மோவாப் அலறுகிறது? பதில் நேபோ மேதேபா. கேள்வி மூன்று. அழும்படி எந்த மேடைகளுக்குப் போனார்கள்? பதில் பாயித் தீபோன். கேள்வி நான்கு. மோவாபின் தலை மற்றும் தாடி என்னவாகும்? பதில் மொட்டையடித்திருக்கும், கத்தரித்திருக்கும். கேள்வி ஐந்து. யார் கூக்குரலிடுகிறார்கள்? பதில் எஸ்போன் எலேயாலே. கேள்வி ஆறு. எஸ்போன் மற்றும் எலேயாலே ஊரின் சத்தம் எங்கு மட்டும் கேட்கப்படுகிறது? பதில் யாகாஸ். கேள்வி ஏழு. யார் கதறுகிறார்கள்? பதில் மோவாபின் ஆயதபாணிகள். கேள்வி எட்டு. எது மோவாபி நிமித்தம் ஓலமிடுகிறது? பதில் என் இருதயம். கேள்வி ஒன்பது. எத்தனை வயது கிடாரியைப் போல் அலைகிறார்கள்? பதில் மூன்று. கேள்வி பத்து. எங்கு அழுகையோடே ஏறிப்போகிறார்கள்? பதில் லூகித். கேள்வி பதினொன்று. எங்கு நொறுங்குதலின் கூக்குரலிடுகிறார்கள்? பதில் ஒரோனாயேம். கேள்வி பன்னிரண்டு. எதன் இடங்கள் பாழாய்ப்போம்? பதில் நிம்ரமின் நீர்ப்பாய்ச்சலான. கேள்வி பதிமூன்று. புல் உலர்ந்து முளை அழிந்து பச்சை இல்லாமற் போகிற இடம் எது? பதில் மோவாப். கேள்வி பதினான்கு. அலறுதல் மற்றும் புலம்புதல் எங்கு எட்டும்? பதில் ஈக்லாயீம் பெரேலேம். கேள்வி பதினைந்து. கூக்குரல் எங்கு சுற்றும்? பதில் மோவாபின் எல்லை எங்கும். கேள்வி பதினாறு. எது இரத்தத்தால் நிறைந்திருக்கும்?
பதில் தீமோனின் தண்ணீர். கேள்வி பதினேழு. யார் மேல் அதிக கேடுகளை கட்டளையிடுவேன்? பதில் தீமோன். கேள்வி பதினெட்டு. யார் மேல் சிங்கத்தை வரப்பண்ணுவேன்? பதில் மோவாபில் தப்பினவர்கள், தேசத்தில் மீதியானவர்கள்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.